السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عائشة رضي الله تعالى عنها أنها قالت: سئل النبي صلى الله عليه وسلم: أي الأعمال أحب إلى الله؟ قال: أدومها وإن قل. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல் எவ்வாறு இருக்க வேண்டும், அது எவ்வாறு நிலையானதாக இருக்க வேண்டும் அப்படி என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அம்மையார் அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. சுஇல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, ஐயுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹ்வின் அளவில் அல்லாஹ்விடத்துல மிகவும் பிரியமான அமல் எது, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமான அமல் எது என்று கேட்கப்பட்டது. கால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதுவமுஹா வயின் கல்ல, தொடர்ச்சியாக நிரந்தரமாக செய்யப்படும் அமல்தான் அல்லாஹுக்கு மிகவும் பிரியமான அமலாகும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, அந்த அமல் சிறிதளவாக குறைவானதாக இருந்தாலும் சரியே நிலையானதாக நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினாங்க. பொதுவாக அதுதான் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளில் அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானதாகவும் இருக்குது. நாம் ஒரு அமல் செய்கிறோம்னா அந்த அமல் நம்ம இடத்துல நிரந்தரமான அமலாக இருக்கணும். அது குறைவானதாக இருந்தாலும் நிலையானதாக என்ன செய்யணும், இருக்கணும். சும்மா ஏனோ தானோ என்று ஏதோ வணங்கினோம் போனோம் ஏதோ அமல் செஞ்சோம் சென்றோம் என்பதாக இல்லாமல் ஒரு அமலை என்ன செய்யணும், நிலையானதாக ஆக்கி கொள்ள வேண்டும். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்குறோம். இஸ்லாமிய முதல் ஹலீஃபா ஜனாதிபதி ஹசரத் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம்னா, மிகுந்த தாழ்மையுடையவர்களாக, தாழ்மை குணம் படைத்தவர்களாக, அல்லாஹ்விற்காக மக்களுக்கு சேவையில் எப்போதும் ஈடுபடக்கூடியவர்களாகவே என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க.
அவர்கள் மதீனாவில் இருந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்து பலருக்கும் என்ன செய்வாங்க, ரகசியமாக உதவி செய்வது அவர்களுடைய ஒரு பழக்கமாக என்ன செஞ்சு இருந்துச்சு. அதுபோல உள்ள ஒரு வரலாற்று குறிப்பை நாம் பார்த்தோமேயானால், மதீனாவின் ஒரு பகுதியில் பார்வையற்ற ஒரு மூதாட்டி அம்மா அவங்க இருந்தாங்க. அவர்களுக்கென்று எந்த உறவுகளும் கிடையாது. கண் பார்வையற்ற நிலைமையில் தனிமையில் வாழ்ந்து வந்த அந்த அம்மையார் அவர்களுக்கு ஹசரத் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாம என்ன செய்வாங்க, சென்று ரகசியமாக சென்று அந்த மூதாட்டியினுடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது வீட்டை சுத்தம் செய்வது, கோதுமை மாவு அரைத்து உணவு தயாரித்து கொடுத்துவிட்டு பேரித்தங்கனிகளையும் கொடுத்துவிட்டு வருவது அவர்களுடைய ஒரு வழக்கமாக இருந்துச்சு. இந்த செயல் தமக்கு நெருக்கமான தோழர்களுக்கு கூட தெரியாது. அவங்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தோழர்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு ரகசியமான அந்த பாட்டிக்கு செய்யக்கூடிய, அந்த மூதாட்டிக்கு செய்யக்கூடிய அந்த உதவிகள் தனக்கு நெருக்கமான தோழர்களுக்கு கூட தெரியாத அளவுக்கு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதை நிரந்தரமாக என்ன செஞ்சாங்க, அந்த மூதாட்டி அம்மாவுக்கு உதவி செய்து கொண்டே வந்தாங்க. ஒரு நாள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க கவனித்து விட்டு, இரவு நேரம் சென்று காலையில் வருகிறார்களே, எங்க போறாங்க எங்க வர்றாங்க என்பதாக கவனித்து கொண்டே இருந்து மறுநாள் என்ன செஞ்சாங்க, அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தெரியாமலேயே மறைமுகமாக மறைவாக இருந்து அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே பார்த்து கொண்டே இருந்து என்ன செய்யறாங்க, வியந்து போய் மனம் நெகிழ்ந்து, இவ்வளவு பெரிய ஒரு மனிதர் இப்படி ஒரு அற்புதமான சேவை செய்கிறார்களே என்று ஆச்சரியப்பட்டார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. இப்படி யாருக்குமே தெரியாம ரகசியமாக இப்படி ஒரு பணிவிடையா உதவிகளா இப்படி ஒரு பெரிய மனிதர் இப்படிலாம் செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்களா. ஹசரத் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மறைவுக்கு பிறகு அவங்க இவ்வுலகத்தை விட்டும் விசாலமாகிறாங்க, மௌத்தா போயிடுறாங்க, மரணம் அடைந்துடுறாங்க. ஆனா அந்த மூதாட்டிக்கு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மரணம் செய்தி தெரியாது. இந்த செயலை, இந்த உதவியை நாம் தொடர்ந்து செய்வோம் என்று எண்ணிய உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, வழக்கம் போல கோதுமை மாவை அரைச்சு அந்த மாவையும் பேரித்தங்கனிகளையும் எடுத்துக்கொண்டு போறாங்க. அந்த மூதாட்டி பேரித்த கனிகளை என்ன செய்யறாங்க, தொட்டு பார்க்கறாங்க. தொட்டு பார்த்து விட்டு கேட்டாங்க, மாத்த சாஹிபுக்க, உமது தோழர் இறந்து விட்டாரா என்று கேட்டாங்க. அப்படி கேட்டவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதிர்ந்து போய் ஆயிட்டாங்க. அதாவது அதிர்ந்து போய் இவ்வாறு என்ன செஞ்சாங்க, அந்த மூதாட்டி இடத்துல கேட்டாங்க, ஒமா அதுராக்கி, அம்மா அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க. அதாவது அவங்க இறந்து போயிட்டாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் அந்த மூதாட்டி அதற்கு இவ்வாறு பதில் சொன்னாங்களாம். ஜிஅ்தனி பித்தம்ரி வலம் தன்ஸிஅ மின்ஹுன் நவா, அதாவது நீர் கொண்டு வந்த பேரித்தங்கனிகளில் கொட்டைகள் இருக்கின்றன, ஆனால் உமது தோழர் அபூபக்கர் எனக்கு கொடுக்கும் முன் விதைகளை அகற்றிவிட்டு தருவார். ஏனெனில் பார்வையற்ற நான் சிரமப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இவ்வாறு என்ன செய்வாங்க, அந்த பேரித்த கனியில் இருக்கக்கூடிய கொட்டைகளை எல்லாம் அகற்றி எனக்கு உண்ண கொடுப்பார்கள் என்பதாக அந்த மூதாட்டி சொன்னதும் இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா மிகுந்த அழுகையுடன் மண்டியிட்டு இவ்வாறு சொன்னாங்களாம், லகது அத்அபுத்தல் ஹுலஃபா மின் பஅதிக யா அபாபக்கர், அபூபக்கர் அவர்களே, உங்களுக்கு பிறகு வரும் ஹலீஃபாக்களை, ஆட்சியாளர்களை மிகவும் சிரமப்படுத்தி விட்டீர்களே. அதாவது உங்களுடைய நல்லொழுக்கத்தை யாரும் எட்ட முடியாத அளவிற்கு உங்களின் செயல் ஆகிவிட்டது என்று கூறி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அழுது அப்படியே மண்டியிட்டு விட்டார்கள் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி சியரு அலாமின் நுபலா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் இமாம் அத்-தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. அதே போன்று ஹுல்யத்துல் அவுலியா என்று சொல்லக்கூடிய நூலில் அபு நுஐமில் இஸ்பஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்கிறாங்க, ஹுல்யத்துல் அவுலியா என்ற நூலில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதே போன்று மற்றொரு நூலாகிய சிஃபத்து சஃபுவா என்ற அந்த நூலில் அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறக்கூடிய இந்த செய்தி வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்குற அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் செய்யும் அமல் குறைவாக இருந்தாலும் நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது மட்டுமல்லாது, பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக அன்றி அல்லாஹ்விற்காக ரகசியமான அமலாக இருந்தால் அது சிறப்பு என்பதை மேற்காணக்கூடிய அந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியமிக்க மனிதர்களாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் நிரந்தரமான அமலாக ஆக்கி கொண்டு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் அண்ணலாரின் ஷஃபாத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.